C M விஜய்னு சொன்னா அது வேற மாதிரி பொருளாகுது. C M விஜய்னு சொன்னா அது வேற மாதிரி பொருளாகுது. C M விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிடுது. அறிவு வளர்ச்சி என்பது உருவாகி இருக்கிறது, பரிணாமம் அடைந்திருக்கிறது. ஆகவே சாதி மாணவக்கு காரணமாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு விஜய் C M விஜய்னு சொன்னால் அது வேற மாதிரி பொருளாகிறது. அதனாலதான் கேட்டேன் உங்களுக்கு ஏன் C M வேறு வந்துச்சுன்னா, செட்டிக்குளம் ஊர் பேர் ஏதோ செட்டிநாடு ஏதோ சொன்னாரு. அப்பா பேரு முத்தும் பெருமாள், சே மு விஜய்னு போடலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. C M விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்முடைய இயக்குனர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் படங்களில் ஏராளமாக இந்த சாதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு அவர் படங்களை திருப்பி போட்டு பாருங்க. அவர் அவர் கதையில அண்ணா எடுத்தோடனே முருங்கைக்காயினார். அவருக்கு மனசுல நிக்கிறது முருங்கைக்காய் தான். அது ஒரு உத்தி, அவ்வளவுதான். ஆனா அவர் அந்த படத்துல சொல்லியிருக்கிற செய்திகள் ஏராளம் ஒவ்வொரு படத்திலுமே. அப்போ இந்த சாதி அமைப்பு கூடாது அப்படிங்கிற கருத்தை நாம புதுசா பேசல, திருமாவளவன் பேசல, திருமாவளவனுடைய கண்டுபிடிப்பு கிடையாது. சில பேர் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இவன் வந்த பிறகுதான் எல்லாம் ஜீன்ஸ் போடுறாங்க, டி ஷர்ட் போடுறாங்க, கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடுறாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களை மயக்கிறாங்க. இதெல்லாம் அரசியலுக்காக பேசுவோம். டி ஷர்ட் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா? கூலிங் கிளாஸ் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா? ஜீன்ஸ் போட்டு பேண்ட் போட்டா உடனே பெண்கள் அங்க பின்னாலே போயிருவாங்களா? இது பெண்களையே குறைத்து மதிப்பிடுகிற ஒரு விமர்சனம்.